அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற நுணுக்கமான அதிசயமான யோக சாதன உரையாடல் நூலே யோகவாசிஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. எண்ணற்ற நற்கருத்துக்களை வசிஷ்டர் மூலமாக பகவான் ஸ்ரீராமர் கற்றிருக்கிறார். இன்றைய பதிவிலேயும் வசிஷ்டர் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். லீலாவதி என்கிற பெண் சரஸ்வதியிடமிருந்து ஞானத்தை கேட்டு தெரிந்ததை பற்றி கடந்த பதிவுகளிலே பார்த்தோம். லீலாவதி பல பிரதேசங்களை கடந்து சங்கல்பத்தில் என்று நாம் அறிய வேண்டும். இருப்பிடத்திலேயே சங்கல்பத்தால் ஒவ்வொரு பூத சம்மதத்திலிருந்தும் விடுவித்துக் கொண்டு கடைசியில் அறிவு என்னும் சத்தியத்தை மனத்தை லயப்படுத்தினாள். இந்நிலையில் அவளுக்கு இதர மனத்தில் நுழைந்து பார்க்கும் சக்தி ஏற்பட்டது. இங்கே ஒரு உண்மையான நுணுக்கமான விளக்கத்தை வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். லீலாவதி பல பிரதேசங்களை கடந்து சென்று வந்தாள். எப்படி சென்று வந்தாள்? தான் கொண்டிருந்த பூத உடலோடா என்றால் இல்லை. சங்கல்பத்தினால், அதாவது சூட்சும தேகமாக மாறி பல இடங்களுக்கு சென்று வந்தாள் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இது சாத்தியமா என்றால் சாத்தியம்தான். இன்றைய காலத்திலே குவாண்டம் இயற்பியல் என்கிற ஒன்றை பற்றி பொதுவாக பேசி வருகிறார்கள். அதாவது அணுக்களை பற்றியதான நுணுக்கமான ஆய்வு. அணுக்களை பற்றி சொல்லும் போது அணுக்கள் என்பவை எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்கிற மூன்றையும் கொண்டிருக்கின்றன. இதில் எலக்ட்ரான் துகள்கள் ஒன்றை ஒன்று துரத்தியபடியாக ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படி ஓடும்போது எலக்ட்ரான் துகள்களுக்கு இடையிலே ஏற்படக்கூடிய இடைவெளி அல்லது ஒரு அதிர்வு என்பதை எலக்ட்ரான்களின் ஓட்டம் அல்லது மின்னோட்டம் என்று குறிக்கிறார்கள். இந்த மின்னோட்டம் என்பது உலகின் சகல பகுதிகளிலும் இருக்கிறது என்பது இதை பற்றி சொல்லக்கூடிய ஆய்வறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. கதிரவனின் ஒளி பூமியிலே படுகிறது, அதிலே ஒரு மின்னோட்டம் இருக்கிறது. எங்கெல்லாம் மின்னோட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அணு அமைப்பு அல்லது எலக்ட்ரான்களின் ஓட்டம் இருக்கிறது என்பது பொருள்.
மனித உடலிலேயும் மின்சாரம் இருக்கிறது. சகல சீவராசிகளும் இயங்குவதற்கு மின்சாரம் தேவைப்படுகிறது. மிக மிக நுணுக்கமான மின்சாரம் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் மைக்ரோ மில்லி ஆம்பியர் கரண்ட் என்று இதை சொல்லலாம். இப்படிப்பட்ட மின்சார அமைப்பிலே சகல சீவராசிகளும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கின்றன. இதை நாம் முந்தைய பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். எல்லா ஜீவராசிகளும் ஒரு மெல்லிய நூலிழை போன்ற தங்க நிறத்திலேயான ஒரு கம்பிகளால் இணைக்கப்பட்டிருக்கின்றன. எந்த உயிரும் தனித்தனியாக இல்லை. அனைத்து இணைப்புகளும் பராபரத்திலே சென்று சேருகிறது. சகல சீவராசிகளும் ஒன்றை ஒன்று இணைத்து பயணிக்கின்றன. எல்லா ஆன்மாக்களுக்கு இடையிலும் ஒரு சங்கிலி தொடர்பான இணைப்பு இருக்கிறது என்பதை நாம் சொல்லி இருக்கிறோம். சித்தர்கள் மகான்கள் இந்த இணைப்பை சரியாக பயன்படுத்தி விரும்பிய அண்டங்களுக்கெல்லாம் சென்று வந்தார்கள். விரும்பிய தகவல்களை எல்லாம் பெற்று வந்தார்கள். இதை சொல்லும் போது ஏதோ கதை விடுகிறார்கள், பொய் சொல்லுகிறார்கள் என்று எண்ண தோன்றும். ஆனால் விஞ்ஞானம் இன்றைக்கு இதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. உலகின் எங்கோ ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய ஒருவரோடு நேரலையிலே படக்காட்சியிலே தொடர்பு கொண்டு பேச முடிகிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று? பரதகண்டத்திலே தமிழகத்திலே ஒரு குக்கிராமத்திலே இருக்கக்கூடிய ஒரு குடியானவன் அமெரிக்க தேசத்திலே ஒரு மிகப்பெரிய நகரத்திலே தனி அறையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒருவனோடு நேரடியாக பேச முடியும் என்பதை விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. இந்த இருவருக்கும் இடையிலே என்ன பரிமாறப்படுகிறது என்றால் மின்காந்த அலைகள் தான் பரிமாறப்படுகின்றன. இந்த மின்காந்த அலைகளை பற்றி நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே தெளிவாக தெரிந்திருந்தார்கள். இன்றைய விஞ்ஞானம் மின்காந்த அலைகளை பயன்படுத்தி உருவத்தை பார்க்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் மின்காந்த அலைகளை பயன்படுத்தி தானே நேரடியாக செல்லவும் காட்சிகளை காணவும் மறுபடியும் தன்னுடைய தேகத்திற்கு வரவும் முடியும் என்பதை நிரூபித்தார்கள். இதைத்தான் சங்கல்பத்தின் மூலமாக லீலாவதி பல இடங்களுக்கு சென்று வந்தாள் என்று வசிஷ்டர் சொல்லக்கூடிய விளக்கமாக இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். திரேதாயுகம் என்கிற காலத்திலேதான் ராமனுக்கும் அவனுடைய வாழ்க்கைக்குமான சரித்திரம் நடைபெற்றது. இப்போது நாம் வாழ்ந்திருப்பது கலியுகம். திரேதாயுகத்திற்கு பிறகு துவாபர யுகம் கடந்துவிட்டது. இப்போது கலியுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டு யுகங்களுக்கு முன்னே இந்த நூலிலை போன்ற ஆன்ம அலைகளை பயன்படுத்தி சூட்சும தேகத்தோடு சஞ்சாரம் செய்ய முடியும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். குறிப்பாக லீலாவதி என்கிற சாமானிய பெண் சரஸ்வதி உதவியால் இந்த சங்கல்பத்தின் மூலமாக பல இடங்களுக்கு சென்று வர முடிந்தது.
அங்கே பூத சம்பந்தம் என்பது இல்லை. பூத சம்பந்தம் என்பது நம்முடைய பருவுடல். பருவுடல் சம்பந்தம் இல்லாமல் ஆன்ம நிலையிலே பல இடங்களுக்கும் சென்று வர முடிந்தது என்பதை வசிஷ்டர் சொல்லக்கூடிய இந்த விளக்கத்தின் மூலமாக நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைய விஞ்ஞானம் ஆய்வு செய்து கண்டுபிடித்திருப்பதை காட்டிலும் மிக மேன்மையான நிலையிலே ஆத்மா என்கிற நிலையிலே எங்கு வேண்டுமானாலும் சென்று வரக்கூடிய ஆற்றலை நம்முடைய முன்னோர்கள் பெற்றிருந்தார்கள் என்றால் நாம் இப்போது பெற்றிருப்பது மிக மிக அல்ப சொல்பமானது. ஆனால் இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சாதித்துக் கொண்டது எப்படி என்று பார்த்தால் ஆத்ம நிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோக பயிற்சிகள் மூலமாகவே என்று புரிய வருகிறது. முன்னோர்கள் எப்போதுமே மிகப்பெரிய சக்தி படைத்தவர்களாகவே இருக்கிறார்கள். இனிவரும் காலங்களிலும் கூட நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தவற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா என்றால் நிச்சயம் அது ஐயத்திற்கிடமானதுதான். வசிஷ்டர் சண்டையை மிகவும் பிரபலமாகவும் மிக அழகாகவும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதாவது சர்க்கங்களிலே வர்ணித்திருக்கிறார். சூரனுடைய குணாதிசயங்களை பற்றியும் சண்டையிலே மரணம் அடைபவர்களில் யார் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் உரிமையானவர்கள் என்பதை பற்றியும் விவரித்து சொல்லியிருக்கிறார். சூரன் என்பவனுக்கு நற்குணம், ஒழுக்கம் இவைகள் இருப்பதுடன் தன் பிரஜைகளை ரட்சிக்கும் பொருட்டு அநீதியாய் படையெடுத்து வரும் அரசர்களுடன் போர் புரிவது முக்கிய கடமை. இவ்வித அரசன் பொருட்டு போர் புரியும் பிரஜைகளே சொர்க்கத்திற்கு உரிமையானவர்கள். அக்கிரமமான அரசன் பொருட்டு கடமை என்று செய்யும் காரியங்களால் ஒரு நன்மையும் ஏற்படாது. இவ்வித பிரஜைகளும் குற்றம் செய்தவர்களாகத்தான் கருதப்படுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். அந்த காலங்களிலும் யுத்தங்கள் நடைபெற்றன. யாரோ சிலருடைய விருப்பத்திற்காக, யாரோ சிலருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக ஒருவர் மற்றொருவர் மீது போர் தொடுப்பதும் அத்தேசத்து குடிமக்களை கொடுமையாக துன்புறுத்துவதும் வழமையாக இருந்தது. பகவான் ஸ்ரீராமர் அன்பை வடிவானவர், போர்களை விரும்பாதவர். ஆனால் அவர் மீதும் போர் திணிக்கப்பட்டது. அமைதியாக கானகத்திலே தவம் செய்ய சென்ற ஸ்ரீராமனுடைய மனைவி கவரப்பட்டாள். அது காரணமாக அவர் படையெடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அப்போதும் தன்னுடைய தேசத்து படைகளை அழைத்துச் செல்லவில்லை. தனக்கு உதவிக்கு வந்த வானரக் கூட்டத்தையே உதவியாக வைத்து பயணித்தார். அப்படி ஸ்ரீராமருக்காக உடன் வந்து போரிட்ட வானரப்படைகளிலே ஒருவர் கூட இறந்து விடாமல் ஸ்ரீராமர் தன்னுடைய தவ வல்லமையால் அவர்களை காப்பாற்றினார் என்றெல்லாம் ராமாயண காதை சொல்லிச் செல்கிறது. மற்றபடி இங்கே போர்களை பற்றி சொல்லும் போது அமைதியாக வாழ்ந்திருக்கும் ஒரு தேசத்தின் மீது, அந்த தேசத்து மக்களின் மீது குரூர குணம் கொண்டவர்கள் வலுக்கட்டாயமாக போரை திணிக்கும் போது குடிகளை காப்பாற்றுவதற்காக அமைதியான மன்னனும் கூட ஆக்ரோஷமாக வாளெடுத்து போர் புரிய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறான். இது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையிலே இரண்டு நிலைகள் எப்போதும் இருக்கின்றன. இதை பற்றித்தான் இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார்.
வால்மீகி சொல்லுகிறார், லீலாவதியின் சஞ்சாரத்தை கேட்டதும் ராமனுக்கு ஒரு சந்தேகம் தோன்றி அதை தெளிவுபடுத்தும்படி வசிஷ்டரை கேட்டான். லீலாவதி எவ்விதம் தங்கு தடையின்றி எங்கும் சஞ்சரிக்கலானாள்? வசிஷ்டர் சொல்லுகிறார், சங்கல்பமாகிய சூட்சும சரீரத்துடன் தான் இவ்விதம் செய்யக்கூடும். பூத உடலுடன் போக முடியாது. ஏனெனில் பஞ்சபூதங்களின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டுத்தான் தேகம் இருக்க முடியும். ஜலத்தால் ஓடும் தன்மையை விட்டு நிற்க இயலாது. தீயால் மேல் நோக்கி எரிவதை விட்டு கீழ் நோக்கி எரிய முடியாது. ஆகையால் உடல் என்னும் ஞாபகமும் சிந்தனையும் இருக்கும் வரையிலும், அதாவது திரும்பி திரும்பி பூத உடலை எடுத்துக்கொள்ளும் ரீதியில் மனிதர்கள் இருக்கும் வரையிலும் அதற்குண்டான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டுத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நெருப்பின் குணம் ஒரு விதமாக இருக்கிறது, நீரின் குணம் ஒரு விதமாக இருக்கிறது. நெருப்பு எரியும் போது எப்போதுமே மேல் நோக்கியே நீள்கிறது, தண்ணீர் எப்போதும் கீழ் நோக்கியே பாய்கிறது. இந்த இரண்டு தத்துவங்களையும் மாற்றி அமைக்க முடியாது. நெருப்பின் தத்துவம் மேல் நோக்கி எரிவது, நீரின் தத்துவம் கீழ் நோக்கி பாய்வது. இந்த இரண்டையும் அத்தனை சுலபத்திலே நம்மால் மாற்றி அமைக்க முடியாது. இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய மனிதன் இந்த உடலோடு இந்த உலகிலே இருந்து விரைந்து வேறு உலகங்களுக்கு செல்ல முடியாது. ஆனால் சங்கல்பத்தின் மூலமாக ஆன்மாவை பலப்படுத்தி ஆத்ம நிலையிலே சூட்சும தேகத்தோடு எங்கு வேண்டுமானாலும் சென்று வர முடியும். எல்லா விதமான அதிசயங்களையும் காண முடியும். போகமாமுனிவருடைய நூலிலே நாம் பார்க்கும் போது ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்கள் இருப்பதை பற்றி அவர் சொல்லியிருந்தார். நூற்றி எட்டாவது அண்டத்திற்கு தான் சென்று வந்த அனுபவத்தை பற்றியும் போகமாமுனிவர் சொல்லியிருந்தார். நிறைய சித்தர்கள் எண்ணற்ற அண்டங்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் உயிர்கள் இருக்கின்றன, அங்கே இருப்பவர்களை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இவை எப்படி சாத்தியமாயிற்று என்கிற வினா நமக்கு நெடுங்காலமாக இருந்து வந்தது. இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய விளக்கத்திலிருந்து இந்த பூத உடலோடு நாம் இங்கே இருந்து வேறு உலகங்களுக்கு செல்ல முடியாது. ஆனால் சூட்சும தேகமாக இங்கிருந்து வேறு உலகங்களுக்கு செல்ல முடியும். சித்த வித்தியார்த்திகள் ஞானவிதா சொல்லியபடியாக சமாதி வைக்கப்பட்டு சமாதியிலே இருந்தபோது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் தேகம் காற்றிலே கரையும் கற்பூரத்தை போல கரைந்து விட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். சொரூப சித்தி என்கிற நிலையை அப்போது அவர்கள் பெற்று விடுகிறார்கள். இந்த சொரூப சித்தியை பெற்றுவிட்டவர்கள் பூத உடலோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உடல் அவர்களுக்கு தேவையும் இல்லை. அதன் காரணமாக சூட்சும தேகத்தோடு சகல அண்டங்களையும் சுற்றி வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்றும் நம்மிடையே நம்முடைய முன்னோர்கள், மூத்தோர்கள், சித்தர் பெருமக்கள் சூட்சும தேகத்தோடு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், நம்மை பாதுகாத்துக் கொண்டும் இருக்கிறார்கள். இவற்றை நம்பித்தான் தீர வேண்டும்.
ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசிக்க வாசிக்க இது போன்ற தெளிவுகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கின்றன. இது காரணமாகவே சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டியது அவசியமாகவும் இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.